சுப்ரீம் கோர்ட்டில் என்ன தீர்வு வருகிறது என்ற அந்த நிலைமையை பொறுத்துத்தான் வருங்காலத்திலே என்ன செய்ய வேண்டும் என்று நான் சொல்ல முடியும். இன்றுள்ள நிலைமை சுப்ரீம் கோர்ட்டிலிருந்து என்ன வரப்போகிறது என்பதுதான். சுப்ரீம் கோர்ட்டிலே வர வேண்டிய தீர்ப்பு இந்த சட்டத்திலே உள்ள ஓட்டை உடசல்கள் எல்லாம் நீக்கக்கூடிய அளவுக்கு திருத்தமான ஒரு சட்டம் தீர்வாக வந்தால் இந்த சட்டத்தை உயிர்ப்பிக்கக்கூடிய நிலைமை நாட்டிலே வரும். அந்த இந்த நிலையில்தான் ஆல் இந்தியா பர்சனல் போர்டு இந்த முயற்சியை செய்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் எங்களை போன்றவர்கள் கருத்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால், முதலில் இந்தியாவிலே உள்ள எல்லா மாநிலங்களிலும் ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மாநில முதல்வர் அவர்கள்தான் இந்த சட்டத்தை தூர எறிந்து குப்பையிலே போட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார். இதே மாதிரியான தீர்மானத்தை இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்களிலே செய்யக்கூடிய அல்லது சொல்லக்கூடிய ஆல் இந்தியா பர்சனல் போர்டிலே உள்ள தலைவர்கள் பெரும் கூட்டமாக சென்று இந்தியாவில் உள்ள எல்லா மாநில தலைவர்களையும் மாநில முதலமைச்சர்களையும் கண்டு இந்த நிலைமையை விளக்கி சொல்வது ஒன்று. அடுத்து சுப்ரீம் கோர்ட்டிலே உள்ள இந்த வழக்கு நமக்கு சாதகமாக வரக்கூடிய அளவுக்கு அந்த வழக்கை கொண்டு செல்ல வேண்டிய ஒரு முறைக்கு பாடுபடுவது இன்னொன்று. அதற்காக இப்பொழுது வைத்திருக்கிற வக்கீல்கள் இன்னும் அதிகமான வக்கீல் தேவைப்பட்டாலும் இந்த வக்குப் திருத்த சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கிற எத்தனையோ கருத்துக்கள் அதையெல்லாம் நூத்தி நாற்பத்தா நாற்பத்தஞ்சு பெட்டிஷன்களிலே அஞ்சு ஆறு பெட்டிஷன்களை வைத்துக் கொண்டுதான் தீர்ப்பு சொல்கிறார் என்று சொல்லி இருக்கிற பிறகு நூத்தி நாற்பத்தி ஆறு நாற்பத்தஞ்சு பெட்டிஷன்களிலும் என்னென்ன கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வக்குப் சட்டத்தின் மூலமாக வக்குப் சட்டம் மலைஜாதி மக்களில் உள்ள முஸ்லிம்களுக்கு செல்லாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மலைஜாதி மக்களிலே பள்ளிவாசல் இருக்கிறது, கபஸ்தான் இருக்கிறது, அங்கே சொத்து இருக்கிறது, மதரசா நடக்கிறது. ஆக மலை ஜாதியிலே வாழக்கூடிய மக்களுக்கு இந்த சட்டம் பொருந்தாது என்று சொல்லி அதுவும் சட்டத்தில் இருக்கிறது. இந்த சட்டத்தை எதிர்க்கக்கூடிய நூத்தி நாற்பத்தஞ்சு நூத்தி இருபது நாற்பத்தஞ்சு பெட்டிஷன்களிலே இதுவும் அடங்க வேண்டும். ஆனால் சுப்ரீம் கோர்ட் ஏற்றுக்கொண்டிருக்கிற நாலு ஐந்து பெட்டிஷன்களில் இது இருக்கிறதா என்று யோசித்து பார்க்க வேண்டிய நிலைமை இருக்கிறது. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முஸ்லீமாக இருந்தால்தான் அது வக்குப்பை செய்ய முடியும் என்று சட்டம் சொல்லுகிறது என்றால், இது சுப்ரீம் கோர்ட் எடுத்துக்கொண்டிருக்கிற பெட்டிஷனிலே இடம் பெற்றிருக்கிறதா என்று யோசிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. ஆக இந்த அடிப்படையில் இதை இன்னும் ஆழமாக சுப்ரீம் கோர்ட்டிலே உள்ள அதிகார வக்கீல்களை கூட இன்னும் ஆழமாக யோசித்து நாம் என்ன செய்ய வேண்டும். சுப்ரீம் கோர்ட்டிலே நூத்தி நாற்பத்தைந்து பெட்டிஷன்களிலே சொல்லப்பட்ட அனைத்து அம்சங்களையும் தோண்டி எடுத்து அத்தனைக்கும் ஒரு விடிவு காலம் காணக்கூடிய, சுப்ரீம் கோர்ட்டிலிருந்து அதற்கு முடிவு காணக்கூடிய ஒரு நிலைமையை சுப்ரீம் கோர்ட்டிலே செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதனை ஆல் இந்தியா பர்சனல் போர்டிலே உள்ளவர்கள் நிச்சயமாக செய்ய வேண்டும் என்று தருணத்திலே கேட்டுக்கொண்டு ஒன்று ஒன்று சொல்லி முடிக்கிறேன். ஒன்று ஒன்றே ஒன்று, இஸ்லாமிய மார்க்கம் என்பது இன்று நேற்று வந்தது இல்லை. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலமாக இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள் உலகமெல்லாம் இருக்கிறார்கள். ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலமாக இஸ்லாத்திற்காகவும் முஸ்லிம்களுக்கு எதிராகவும் வந்திருக்கிற சோதனைகள், ஏற்பட்டிருக்கிற அவமானங்கள், இடைஞ்சல்கள் ஒன்று இரண்டல்ல. ஆனால் எத்தனை இடைஞ்சல்கள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும், அத்தனை சோதனைகளையும் சாதனைகளாக மாற்றிய வரலாறு தான் முஸ்லிம்களுக்கு இருக்கிறதே தவிர அதனை கண்டு வேதனைப்பட்டதாக வரலாறு கிடையாது. இந்தியாவிலே இன்று ஆளக்கூடிய அரசிலே புரியாத்தனமாக, தெரியாத்தனமாக, வரலாறு தெரியாத காரணத்தினாலே அல்லது வரலாற்றையே மாற்றிவிடலாம் என்ற நப்பாசையினாலே செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் காலம் அதற்கு பதில் சொல்லும். இந்திய முஸ்லிம்கள் இந்த நப்பாசைகளுக்கெல்லாம் உடன்பட போவதில்லை. எத்தனையோ சோதனைகள் வந்திருக்கிறது. அத்தனை சோதனைகளில் இருந்தும் இந்திய முஸ்லிம்கள் தங்களை காத்துக் கொண்டிருக்கிறார்கள், தங்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் வரலாறு. இது மாதிரி எத்தனையோ வரும். அத்தனையும் காலிலே போட்டு மிதித்து விட்டு இஸ்லாமிய மார்க்கத்தை ஏந்தி கொள்ள செல்லக்கூடிய சமுதாயமாக இந்தியாவிலே இருக்கும் இருக்கும் என்பதை சொல்லிக் கொண்டு இந்த நல்ல முயற்சி செய்த அனை நண்பர்களுக்கு வாழ்த்து சொல்லி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.